ஞானத் தேடலின் முடிவு. ஞானத் தேடலின் முடிவு சிறுகதை. முன்னொரு காலத்தில் பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலைக் காட்டில் ஒரு வேடர் இனம் வசித்து வந்தது. வேடரினத் தலைவனும் தலைவியும் தங்கள் ஒரே மகனான பராக்கிரமனை தங்கள் குலப்படி நன்கு வளர்த்தார்கள். தினமும் தலைவன் வேட்டைக்குச் செல்லும் போது சிலருடன் தன் மகன் பராக்கிரமனையும் சிறுவயலில் சிறு பிள்ளையிலிருந்தே கூட்டிச் செல்வது வழக்கம். தலைவன் வேட்டையாடி வந்த மாமிசத்தை சமைத்து அனைவர் வீட்டுக்கும் சிறிது தந்தனுப்புவார்கள். அதை உண்ட பிறகே அவரவர் சமைத்ததை உண்பது அந்த வேடர் இனத்து மக்களுக்கு பழக்கமாக இருந்தது. ஒரு நாள் தலைவன் காட்டெருமையுடன் போராடி வீழ்ந்து விட்டான். அருகில் பிறர் செல்வதற்குள் அவன் இறந்தும் விட்டான். காட்டெருமையும் இறந்து விட்டது. வெற்றியுடன் வீரமரணம் தலைவன் அடைந்து விட்டதாக உடன் சென்றவர்கள் வந்து கூறினார்கள். உடன் இருந்து தந்தையின் மரணத்தை பார்த்த பராக்கிரமனுக்கு சிந்தனையே மாறிவிட்டது. சிறுவயது முதல் விலங்கு, மனிதர் என்று பல்லுயிர் மரணத்தைக் கண்டிருந்தும் இளைஞனான அவன் தந்தையின் மரணத்தை அருகிருந்து கண்டதால் புதியதாக ஏதோ சிந்தனையில் கூர்மை உண்டாயிற்று. வழக்கம்போல் காட்டெருமை சமைக்கப்பட்டும் யாரும் உண்ணவில்லை. தலைவன் இறப்புக்காக அனைவரும் சோகத்தில் ஆழ்ந்தனர். பராக்கிரமன் பித்து பிடித்தவன் போல் இருந்தான். ஒருவாறு மனதை தேற்றிக் கொண்டபின் அவன் தாய் சில நாட்கள் கழித்து அவனுக்கு வேட்டைக்கு செல்லும் பழக்கத்தை சொல்லி, இனி அவன்தானே அடுத்த தலைவன், மக்களை வழி நடத்துபவன் என்றெல்லாம் ஏதேதோ கூற, அவை யாவும் பராக்கிரமன் மனதில் நுழையவில்லை. அவன் வேட்டைக்கு செல்லாததால் மக்களும் கிழங்குகளையும் காய்களையும் சமைத்து உண்டனர். யாரும் மாமிசம் உண்ணவில்லை. பராக்கிரமனுக்கு என்ன ஆயிற்று என தாயும் மற்றவர்களும் கவலைப்படலாயினர். பராக்கிரமன் எப்போதும் தன்னுடன் இருக்கும் தன் நண்பன் குணசீலனை தாயாரை கவனித்துக் கொள்ளும்படியும் மக்களையும் வன நிர்வாகத்தையும் பார்த்து கொள்ளும்படியும் தான் சிறிது காலம் வெளியூர் சென்று வருவதாகவும் கூறினான். முதலில் எல்லோரும் மறுத்தாலும் பிறகு அவன் நிலை கண்டு அவன் சகஜ நிலைக்கு வந்தால் போதும் என அனுமதித்தார்கள். பராக்கிரமன் குதிரை எடுத்துக்கொண்டு அந்த வனத்தில் இதுவரை யாரும் உள்நுழையாத பகுதிகளில் சென்று சுற்றித் திரிந்தான். எப்போதாவது வந்து தன் தாயை பார்த்துவிட்டு மறுபடி செல்வான். பராக்கிரமன் வனம் தாண்டி மக்கள் வாழும் ஊருக்குள் வர விரும்பி அவர்களைப் போல் நல்ல உடை உடுத்து பல ஊர்களில் சுற்றித் திரிந்தான். யாருடனும் பேசவில்லை. யாராவது வற்புறுத்தி தந்தாலொழிய எதையும் உண்ணவும் இல்லை. மிகவும் மெலிந்தான். அவன் மனதில் மரணம் ஏன் ஏற்படுகிறது என்றும் எல்லோரும் ஒரே நாளில் இறந்து விடாமல் தன் மரண நாள் ஏன் எல்லோருக்கும் ஏன் மாறுபடுகிறது என்றும் மரணத்துக்குப் பின் நாம் என்னவாகிறோம் என்றெல்லாம் உலக வாழ்வுக்கான பல கேள்விகள் மனதை துளைத்தன. யாரோடும் உரையாட பிறர் பாஷை அவனுக்கு புரியவில்லை. கோவில், குளக்கரை, குருமார்கள் நிறைந்த கூட்டம் என பல இடங்களில் தங்கியிருந்தும் அவனுள் கிளம்பிவிட்ட ஞானத் தேடலுக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. இப்படியிருக்க அங்கு வனத்தில் பராக்கிரமன் இப்போதெல்லாம் முன்பு போல் அடிக்கடி வராததால் அவன் தாய் படுத்த படுக்கையானாள். குணசீலன் தன் மூன்று சகோதரிகளுடன் வந்து தலைவி வீட்டிலேயே தங்கியிருந்து அவளை கவனித்துக் கொண்டான். நிர்வாகப் பொறுப்பிலிருந்து வெகுவான செல்வம் திரட்டி தன் மூன்று சகோதரிகளையும் வால்பாறை மலைவாசிகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். பராக்கிரமனும் அவன் குடும்பத்தாரும் ஆனைமலை மாசாணி அம்மனையே தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வந்தனர். எந்த விசேஷ நாளிலும் அம்மனுக்கு பொங்கல் படையலிட்டு விமரிசையாக விழா எடுத்தனர். பராக்கிரமன் புறப்பட்டுச் செல்லும் நாளில் கூட தெய்வம் உத்தரவு தராது என்று அவன் தாய் உறுதியாக நம்பினாள். அவன் தாயார் பூஜை எடுத்து பூஜையெல்லாம் முடித்துவிட்டு அம்மனிடம் பூ உத்தரவு கேட்டபோது மாசாணித்தாய் அவனுக்கு போகச் சொல்லி உத்தரவு தந்துவிட்டாள். அதனால் பராக்கிரமன் ஒரு பௌர்ணமி நாளில் சென்ற பிறகு அவன் தாயார் சரியாக கோவிலுக்கு செல்லாமல் கவலையில் உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிட்டாள். குணசீலன் முதலில் நன்றாகத்தான் இருந்தான். ஏழையான அவனுக்கு பராக்கிரமன் ஆதரவு தந்து தன் உடன் தண்ட தங்க வைத்து கொண்டதே பெரிய விஷயம். ஆனால் தற்போது குணசீலன் செல்வமும் செல்வாக்கும் உள்ள நிலையில் குணமே மாறிவிட்டது. பராக்கிரமன் உயிர் நண்பனாக இருந்தும் அவன் திரும்பி வராமலே இருந்ததால் தனக்கு நல்லது என்றும் எண்ணும் அளவிற்கு தரம் தாழ்ந்து விட்டான். அவன் ஒருபோதும் வேட்டைக்குச் செல்வதில்லை. பிறர் வேட்டையாடி தருவதில் அனைவரிடத்தும் ஒரு பங்கு தனக்கு வரவேண்டும் எனவும் உத்தரவு போட்டான். மக்கள் பலவிதத்திலும் அதிருப்தி உற்றார்கள், துன்பப்பட்டார்கள். நிலைமை இவ்வாறிருக்க பராக்கிரமன் ஒருவாறாக மன உளைச்சலுக்கு முடிவுக்கு வந்து இனி நாம் வனத்துக்கும் செல்ல வேண்டாம், உயிரை விட்டுவிட வேண்டியதுதான் என நினைத்தான். மரணித்து பார்த்தாலே மரணம் பற்றிய உண்மையை அறியலாம் என நினைத்தான். அப்போது ஒரு பெண் தெருவில் வந்தாள். இப்போது அவன் மதுரை மாநகரின் அருகில் ஒரு தெருவில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். மற்ற பெண்களைப் போலல்லாமல் அவள் நேராக அவனிடம் வந்து, என்னுடன் வா, உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்கும் என்று சொல்லி அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். அவள் பாஷை புரியாவிட்டாலும் மிகவும் சோர்ந்திருந்த அவன் அவள் பின்னால் சென்றான். அங்கு மதுரைக்கருகில் ஒரு கிராமத்திற்கு குதிரையில் அழைத்துச் சென்றாள். அந்த கிராமத்திற்கு சென்று ஒரு அரண்மனைக்குள் சென்றாள்.
அங்கு நுழைந்ததும் அங்கிருந்தவர்கள் ஐயோ ராணி வருகிறார்கள் என்று அலறி அடித்தபடி அங்கும் இங்கும் சிதறினார்கள். அவள் நேராக ஒரு அறைக்கு அவனை கூட்டிச் சென்று காட்டினாள். அங்கு பல சாமி சிலைகள் இருந்தன. தனக்கு ஒரு சாமியார் அதை பற்றி கூறியதாகவும் அவனை பற்றி கேள்விப்பட்டதாகவும் அதனால் அவனை இங்கு அழைத்து வந்ததாகவும் அவள் கூற, அதை பற்றியெல்லாம் அவள் பாஷை புரியாத அவன் சிங்க சிந்திக்கவே இல்லை. அந்த சிலைகளையே அருகில் சென்று களைத்து களைத்து பார்த்து ஒரு சிறிய சிவலிங்கத்தை எடுத்தான். மிகவும் சிறியதாக ஆனால் அழகாக வழுவழுப்பான கருங்கல்லினால் ஆன அந்த சிவலிங்கத்தை எடுத்து கையில் வைத்து கொண்ட அவன் அவளுக்கு தர ஏதாவது தர பையில் கைவிட்டு துளாவினான். அவள் தடுத்து அந்த சிவலிங்கத்தை அவன் வைத்து கொள்ளலாம் என்றும், ஆனால் அதற்கு பதிலாக அந்த அரண்மனையிலேயே தங்கி அவளுடைய கணவன் இறந்து விட்டதால் அந்த ஊர் நிர்வாகத்தை கவனித்து கொண்டு அவன் அங்கேயே தங்கிவிட வேண்டும் என்றும் எப்படியோ ஒருவாறு சைகையில் சொல்லி புரிய வைத்தாள். அவனும் ஒப்புக்கொண்டான். சில நாள் அங்கு தங்கி குளித்து உண்டு உறங்கி இளைப்பாறிய பின் தெம்பு வந்தது பராக்கிரமனுக்கு. அவன் அந்த சிவலிங்கத்தை வைத்து பூக்களால் அர்ச்சனை செய்து தினமும் வழிபடலாயினான். கனிகளை படைத்து அதையே தான் உண்ணலாயினான். சில நாட்கள் அங்கிருந்தவர்களின் உதவியினால் அவர்களின் பாஷையை தேர்ந்தான். சிவலிங்க பூஜை அவனுக்கு மகிழ்ச்சி தந்தது. பலவித புரியாத கனவுகள் வந்தது. நாட்கள் செல்ல செல்ல புருவ நடு கனத்து வலித்து பின்பு ஒரு நாள் அவனுக்கு ஏதோ சில விஷயங்கள் புரிந்தது போல இருந்தது. ஒரு நாள் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று அவன் தன் பூர்வ ஜென்மத்தையே கூட உணர்ந்து விட்டான். அவனுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. இதுவரை தனக்கு இருந்த தாகம் முற்று பெற்றதைப் போல் இருந்தது. அவன் அதை தங்கள் வனத்துக்கு எடுத்துச் செல்ல ராணி அனுமதிக்கவில்லை. அவளுக்கும் அவளுடன் இருந்த மற்றவர்களுக்கும் பெரிதாக கடவுள் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் அவள் கணவனின் மூதாதையர் விட்டுச் சென்ற சிலைகளை ஒரு அறையில் வைத்து பூட்டி வைத்திருந்தாள். அதில் ஒன்றே அந்த சிவலிங்கம். யாரும் உணர்ந்திராத அந்த லிங்கத்தின் ஸ்பரிசம் அவனுக்கு மட்டும் பலவற்றை உணர்த்தியது. அவன் யார் என்பதை உணர்த்தியதோடு இதுவரை இல்லாத அளவு மன ஆற்றலும் ஏற்பட்டது. அங்கு ஆனைமலை வனத்தில் பராக்கிரமனின் தாய் இறந்து விட்டாள். இறப்பதற்கு முன்பு வரை தன்னை கவனித்து கொண்ட குணசீலனே தனக்கு மகனாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று நினைத்தாள். பராக்கிரமன் எங்கு சென்றான் என அனைவருக்கும் தெரியாததாலும் முன்போல் அடிக்கடி வராததாலும் இரண்டு நாள் பார்த்துவிட்டு தாயை அடக்கம் செய்துவிட்டு தானே தலைவனாகி விட்டான் குணசீலன். இப்போது முழு அதிகாரம் அவனுக்கு கிடைத்துவிட்டது. எதிலும் திறமை இல்லாத அவன் முன்பிருந்த அன்பும் இரக்கமும் மாறி கொடுமைக்காரனாக மாறிவிட்டான். மக்களிடம் அதிக பங்கு வசூல் செய்து அட்டகாசம் செய்து பல பெண்களை தன்னுடன் தங்க வைத்து செலவழித்து உல்லாச வாழ்வு வாழ்ந்தான்.
அங்கோ ராணியின் ஒரே மகன் பார்த்திபன் பராக்கிரமனுக்கு நண்பன் ஆனான். பார்த்திபன் ராணியைப் போல் அல்லாமல் அவனுடைய தகப்பன் குணம் கொண்டு பக்தியாக இருந்தான். அவன் பராக்கிரமனுக்கு பலவாறாக புத்தி சொல்லி பராக்கிரமன் தெய்வ தரிசனம் கண்டு ஞானம் அடைய உதவிய சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு அவனுடைய ஆனைமலை வனத்துக்குச் சென்று விடும்படியும், இல்லாவிட்டால் இந்த அரண்மனை வாழ்வு அவனை ஞான முன்னேற்றத்தை தடுக்கும் என்றும் கூறினான். இருவரும் சேர்ந்து அடிக்கடி உரையாடுவதை கவனித்த ராணி இருவரையும் கண்டித்து பிரித்து வைத்தாள். ஒரு கட்டத்தில் பார்த்திபனுக்கு தன் தாயின் கடுமை செய்கைகள் பிடிக்காமல் அமைதியாக வாழ எண்ணி பராக்கிரமனுடன் அந்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு ஆனைமலை வனத்துக்கு கிளம்பிவிட முடிவு செய்து இருவரும் அரண்மனை விட்டு வெளியேறினர். எதற்காகவும் யாருக்காகவும் அந்த லிங்கத்தை விட்டுத்தர இயலாத நிலையில் இருந்த பராக்கிரமன் அது வேண்டுமென்றால் அரண்மனையில் தான் இருக்க வேண்டும் என்ற ராணியின் கட்டளையை மீறி தன் நண்பன் பார்த்திபனுடன் ஒரு நாள் பௌர்ணமி இரவில் ஆனைமலை வனத்துக்கு வந்துவிட்டனர். வழியில் சிற்சில மறைவான இடங்களில் தங்கி சில பல நாட்கள் கழித்து பின்னர் வந்தனர். தங்கியிருந்த இடங்களிலெல்லாம் சிவலிங்க பூஜையை தவறாமல் நடத்தினர். ராணி பல நாட்களை விட்டு பல நாட்கள் தேடி அவர்கள் கிடைக்காததால் திகைத்து இருந்தாள். இங்கு ஆனைமலை வனத்தில் அவர்கள் இருப்பிடத்திற்கு பல நாள் பிரயாணித்து வந்து சேர்ந்த பார்த்திபனும் பராக்கிரமனும் திகைத்தனர். பராக்கிரமனின் பராக்கிரமன் தன் தாய் இறந்ததை எண்ணி வருந்தினான். குணசீலனின் நடவடிக்கை பற்றி வழியெங்கும் மக்கள் குறை கூறி வருந்தினர். பராக்கிரமன் கேட்டதற்கு குணசீலன் தனக்கு வாழ்வளித்த நண்பனின் பெருந்தன்மையை, தனது முன் நிலைமையை எல்லாவற்றையும் மறந்து திமிராக பேசியதோடு அவன் தாயை கடைசி காலத்தில் கூட பராக்கிரமன் வந்து பார்க்காததை குறை கூறி தான் எப்படியெல்லாம் அவளை அருகிருந்து கவனித்தேன் என்று பலவிதமாக பேசி பராக்கிரமனின் இரக்கப்பட செய்தான். சில நாட்கள் தங்கிவிட்டு ஒரு முடிவுக்கு வந்தவனாக பராக்கிரமன் தன் நண்பன் பார்த்திபனை அழைத்து கொண்டு தன் உயிரினும் மேலான சிவலிங்கத்தையும் எடுத்துக்கொண்டு பிரயாணித்து மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான ஆனைமலை விட்டு இன்னொரு பகுதியான மருதமலை காட்டுக்குள் நுழைந்தார்கள் இருவரும். அங்கேயே தங்க முடிவு செய்தனர். இருவருடைய தலைமை தாங்கும் அரண்மனை வாழ்க்கை பிறரால் பறிபோயினும் அதை பற்றி கவலையுறாமல் செல்வம் செல்வாக்கு தாண்டி அதனினும் மேலான தெய்வ ஞான விஷயங்களில் இருவரும் மனம் லயித்து மரக்கனிகளை உண்டு சந்தோஷமாக பலகாலம் வாழலாயினர். சிவலிங்கத்தை அங்கேயே சிறு குடில் அமைத்து மருதமலை காட்டுக்குள் தினபூஜை செய்தனர். வெளியுலகத் தொடர்பு ஏதுமின்றி பலகாலம் அந்த வனவாசிகளுடன் ஆனந்தமாக வாழலாயினர். பராக்கிரமன் குருவாகவும் பார்த்திபன் சீடனாகவும் இருந்து பல விஷயங்களை பேசி இன்புற்று வாழ்ந்தனர். அந்த வனப்பகுதிக்கு பார்த்திபன் தலைவனானான்.
இன்றும் அந்த இளைஞர்கள் அந்த வாலிப வயதிலேயே அந்த மருதமலை காட்டுக்குள் இருப்பதாகவும் அவ்வப்போது அவர்கள் ஞான விஷயங்களை பேசிக்கொள்ளும் குரல்கள் தங்களுக்கு கேட்பதாகவும் மருதமலை வனப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். அவர்கள் அமைத்த குடிலில் உள்ள சிவலிங்கம் அந்த பகுதி மக்களால் பராமரிக்கப்பட்டு குலதெய்வமாகவே வழிபாடு செய்யப்பட்டு தினபூஜை நடக்கிறது. அரசாங்கத்தால் அதை ஆட்கொள்ள அவர்கள் விடவில்லை. இவ்வாறு ஞானத் தேடலில் ஈடுபட்ட ஒருவன் முக்தனாயினான். அவனுக்கு உதவ முற்பட்ட ஒருவன் பக்தனாகி அவன் பின் சென்ற கதை மருதமலை காடுகளில் பலரால் பேசப்பட்டு என்றென்றும் எதிரொலித்து வருகிறது. முற்றும்.